போன வீடியோவில் எங்கள் அப்பா வெல்டிங் மிஷினை உடச்சிட்டாருன்னு சொன்னேன். ஆனால் அதுக்கு முன்னாடி எங்கள் அப்பாவோட பற்றி எங்கள் சொல்லி சொல்லியே ஆகணும். எங்கள் அப்பா வந்து எப்படி இருப்பாருன்னா, பார்க்க ரொம்ப சிகப்பாக இருப்பாங்க. தலை நிறைய முடி இருக்கும். அந்த தலை வாரக்குள்ளே தண்ணியை தடவி தான் தலை வாருவாங்க. விபூதி பட்டை அடிச்சுப்பாங்க. அப்போ எங்கள் அப்பாவுக்கு ஒரு இருபத்தொம்போது இருபத்தெட்டு இருபத்தொம்போது வயசு தான் இருக்கும். அப்போயும் எங்கள் தாத்தா இது யாரையுமே நான் பார்த்ததில்ல. அந்த பட்டையெல்லாம் அந்த விபூதி பட்டையெல்லாம் அடிக்க மாட்டாங்க. ஆனால் எங்கள் அப்பா சின்ன வயசுலேருந்து அவர் இறக்குற வரைக்குமே அந்த பட்டை அடிச்சுப்பாங்க. குங்குமம் பொட்டு வச்சுப்பாங்க. அவ்வளோ நீட்டாக இருப்பாங்க. காலையில் எந்திரிச்ச உள்ள வெளியே கிளம்பணுன்னா அந்த விபூதி பட்டையெல்லாம் அடிச்சுக்கிட்டு நிறைய முடி இருக்கும். பார்க்க நல்லா சிகப்பாக இருப்பார். நார்மலான அஞ்சு அடிக்கு மேலே ஹைட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா ஆறு அடி இருக்காது, ஒரு அஞ்சு அடிக்கு மேலே நல்லா ஹைட்டாக இருப்பார். அவங்க வந்து ஹோட்டல் கடையில் வேலை செஞ்சிட்ருந்தாங்க. எங்கள் அப்பா வந்து எட்டு வயசில் அங்கே போனாங்களாம் ஹோட்டலு கடைக்கு. அப்போ இருந்து எங்கள் அப்பா இறக்குற வரைக்கும் அங்கேயே தான் வேலை செஞ்சார். ஓ அப் அந்த காலத்துலேயே அந்த ஹோட்டல் கடையிலெல்லாம் வேலை செய்கிறதெல்லாம் வருமானம்லாம் நல்லாவே வந்துருந்துச்சி. அந்த அளவுக்கு இருந்தும் எங்கள் குடும்பம் ஏன் இப்படி வறுமையிலேயே போணுச்சுன்னா அது ஏன்னு எனக்கு இப்போ என்னால் யோசிக்க முடியுது. அப்போல்லாம் எங்களுக்கு யாருக்குமே தெரியல. ஒருவேளை எங்கள் அப்பா ரொம்ப நாள் இருந்திருந்தால் நாங்கள் ஏதாவது கேட்டாச்சு இருக்கலாம். அவ்வளோ பணம்லாம் வச்சுருப்பாங்க. ஜோப்பு நிறைய பணம் இருக்கும். எனக்கு இன்னும் அந்த ஞாபகம் இருக்குது. எங்கள் அப்பா தூங்கிட்டு இருந்தால் அப்படியே எந்திரிச்சாக்கா கொட்டும். அந்த அளவுக்கு பணம் வச்சுருப்பார். இன்றைக்கி காலகட்டத்துக்கு எல்லாம் இங்கே இருக்கிறவங்கெல்லாம் நிறையா சொந்த வீடுக்காரங்களாம் இருக்காங்க. அந்த அம்மா அந்த அக்காவெல்லாம் என்கிட்ட சொன்னாங்களே, இந்த நிலத்தெல்லாம் நான் அப்போ இந்த அளவுக்கு வாங்கினோமான்னு சொல்லக்குள்ள எங்கள் அப்பாவும் நினச்சிருந்தா அன்றைக்கி நகையாவோ இல்லை நிலமாகவோ இல்லை எங்களை படிக்க வச்சுருக்கலாம். அந்த அளவுக்கு அவங்கக்கிட்ட பணம் எல்லாமே இருந்துச்சு. ஒரு தடவை எங்கள் அப்பா என்னை தூக்கிக்கிட்டு நான் மட்டும் நானும் எங்கள் அப்பாவும் ஒரு படத்துக்கு என்னை கூட்டிகிட்டு போனாங்க. காக்கி சட்டை, அது வந்து கமல் சார் படம். அது இன்னும் என் நினைவில் இருக்குது. அப்படிலாம் இருந்தாங்க. காசும் நல்லா இருந்துச்சு. ஆனால் வீட்டுக்கு மட்டும் ஏன்னோ தெரியல கொடுக்க மாட்டாங்க. எங்கள் அம்மாவை ரொம்ப அதை இப்போ கொடுமைன்னு சொல்கிறதா என்னன்னு சொல்கிறது எனக்கு அது கூட இப்போ மனசே வர மாட்டேங்குது. அந்தளவு ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. ஆனால் அது உண்மை தான். இது பண்ணி அந்த மிஷினை உடச்சிட்டாங்க. உடச்ச உடனே எங்கள் அம்மானால் அதை தாங்கவே முடியல. பணமும் கொடுக்குறாங்க, வேலை செய்கிறது இப்படி உடச்சிட்டாங்களேன்ட்டு. அன்றைக்கி நைட்டு எங்கள் அம்மா வந்து தூக்கு மாட்டிக்கிறதுக்கு அந்த கயிறெல்லாம் கட்டி அது இது மேலே ஏறி நின்றுட்டாங்களாம். அங்கே ஏதோ ஒரு பலகையாட்டம் இருந்திருக்கு, அது ஏறி நின்றுட்டாங்களாம். அது நம்ம கீழெல்லாம் நாங்கள்லாம் தூங்கிட்டு இருந்த பார்த்த உள்ள அவங்க இறங்கியிருக்காங்க எங்கள் அம்மா. அது காலையில் எந்திரிச்சு தான் எங்கள் அக்கா கிட்டேருந்து எல்லாருக்கிட்டேயும் சொன்னாங்க. அப்போல்லாம் எல்லாருமே அழுதுருக்கோம். காலையில் எந்திரிச்சு எங்கள் அப்பா அந்த கயிறை கட் பண்ணி நெருப்பில் போட்டு எரித்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு எங்கள் அம்மாவுக்கு மன உளைச்சல். இத்தனைக்கும் எங்கள் அப்பாவுக்கு யார்கிட்டையும் அவ்வளோ சண்டைக்கு போக மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. எங்கள் அம்மாவை அடிக்குள்ளே எங்கள் தாத்தா எங்கள் யார் வந்து கேட்டாலும் அவங்கள மரியாதை குறைவாலாம் பேச மாட்டாங்க. அப்படிலாம் இருக்கக்குள்ள வரதட்சணை வாங்கிட்டு வான்னு சொல்லி கொடுமைப்படுத்தலையாம். ஆனால் காசே தராமல் அவங்களுக்கும் சேர்த்து இத்தனைக்கு ஹோட்டல் கடையில் வேலை செஞ்சிட்ருப்பார். சாப்பிடாம தான் வருவார். ஏன்னா அங்கேயே அவங்க சாப்பிட்டு சாப்பிட்டு உண்மையிலே அதை யாராலையும் சாப்பிட முடியாது. வீட்டில் நைட்டு ஒரு மணிக்கு தான் வருவாங்க. இங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்ரு இருக்குன்னு நினைக்கிறேன். நடந்தே போயிட்டு நைட் ஆனால் நடந்தே வருவாங்க. வா அவங்க வந்து எங்கள் அப்பா நைட் ஆனால் அந்த சாப்பிடாம அந்த இட்லியோ இல்லை புரோட்டாவோ வீட்டுக்கு கொண்டு வரலாம். ஆனால் எனக்கு விவரம் தெரிஞ்சு ரொம்ப கம்மி. ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ தான் வரும். அதுக்கோசரம் நாங்கள் நைட்டு ஒரு மணி வரைக்கும், ஏன்னா அந்நேரத்துக்கு தான் வருவாங்க, வெயிட் பண்ணிகிட்டு இருப்போம். ஒரு நாள் நான் எந்திரிச்சு சாப்பிட்ருவேன், ஒரு நாள் எங்கள் அக்கா, எங்களை யாரும் எழுப்பாமல் எங்கள் அக்கா சாப்பிட்ருவாங்க. இப்படி எங்கள் அம்மா அப்படியே ஐயோ இந்த பிள்ளைங்களாம் இருக்காங்களே எழுப்பலாமான்னு அப்பா சொல்லுவாங்களா, ஐயோ வேண்டாம்மா நானே ஏன்னா நல்லாயிருக்கும் நாங்களே சாப்பிட்றலான்னு ஒவ்வொரு தடவை எல்லாருமே எந்திரிச்சிப்போம் அந்த நாலு இட்லிக்கொசரம். ஆனால் எப்பயோ ஒரு தடவை தான் கொண்டு வருவாங்க. ஏன் பிள்ளைங்களாம் எதிர்பார்க்கலாங்களே டெய்லி கொண்டு வான்னா வர வர வழியிலேயே அவங்க இல்லாதவங்க வீதியில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் நான் போட்டுட்டேன் அப்படின்னு உண்மையில அந்த மாதிரிலாம் கொடுத்துடுவார். வீட்டுக்கு கொண்டு வராங்களோ இல்லையோ, வெளியில் யாரோ கஷ்டப்படுறவங்கள பார்த்தாக்கா சாப்பாட்டிலேருந்து பணம் வரைக்கும் அப்படிலாம் ஷேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் வீட்டை மட்டும்தான் கவனிக்கலை. ஊரை கவனித்து வீட்டை கவனிக்காமல் விட்டாக்கா அவங்களோட பிள்ளைங்களோட நிலமெல்லாம் எங்கள் நிலம தான் வரும். அதுவும் பண்ணணும், வீட்டில் இருக்கிறவங்களையும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கணும். ஸோ அந்த வகையில் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. இதெல்லாம் மிஷினை உடச்சக்குள்ள எங்கள் அம்மா அதெல்லாம் ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்போ தான் எங்கள் அப்பாவும் வீட்டெல்லாம் விற்றுட்டு அவங்க காலி பண்ணிவிட்டு இங்கே தூரமாக கொஞ்சம் வந்துட்டாங்க. எங்கள் அம்மானால் அதை கொஞ்சம் எல்லாமே பார்த்து இன்றைக்கி பரோட்டா சாப்பிட்றது இதெல்லாம் வீடியோ பார்க்கக்குள்ள எனக்கு அந்த ஞாபகம் தான் வரும். பரோட்டாவும் டீயும் இப்போ எல்லாம் அதை ஒரு நல்லா பேசினா அவ்வளோ இதாக வீடியோலாம் போடுறாங்களே. நாங்கள்லாம் அப்பயே இப்படி எங்கள் அப்பாவெல்லாம் நான் குழந்தையா இருக்கக்குள்ள டீ கடை டிஃபன் கடைலாம் வச்சுருக்காங்க. அப்போல்லாம் யாரும் வந்து ஹோட்டலெல்லாம் அதிகமாக சாப்பிட மாட்டாங்களா, அதனால் நஷ்டம் ஆகி எங்கள் அப்பா அந்த கடையை எடுத்துட்டாங்க. ஸோ இன்னமும் இந்த வீடியோ இந்த டீ வீடியோ இந்த மாதிரி பரோட்டா வீடியோலாம் பார்க்கக்குள்ள எனக்கு எங்கள் அப்பா ஞாபகம் தான் வரும். நாங்கள்லாம் அப்பயே அதெல்லாம் பார்த்துருக்கோம் சாப்பிட்ருக்கோமே அப்படின்லாம் தோணும். இப்படியே ஒரு ரெண்டு வருஷம் போணுச்சு. இப்படியே ஒரு ரெண்டு வருஷம் போயிடுச்சு. அதுக்கப்புறமா எங்கள் வீட்டு கடைக்குட்டி எங்கள் சின்ன தங்கச்சி அப்போ தான் பிறந்தா. நாங்கள் அந்த ஏரியா விட்டு இந்த ஏரியாவுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் என்ன நினச்சின்ட்டு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.